கண்ணியமான சங்கையான அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முழு அகிலத்தையும் படைத்தவன் அல்லாஹ், அந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் நமக்கு பல வகையான நிஅமத்துகளை அருட்கொடைகளை செய்திருக்கிறான். அல்லாஹ் நமக்கு தந்த பல வகையான அருட்கொடையில் மிகவும் முக்கியமான ஒரு அருட்கொடை தான், ஒரு நிஅமத் தான் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த உடல், இந்த உடம்பு. இது மிக பெரும் ஒரு அருட்கொடை என்பதை நாம் எல்லோரும் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்தில் உள்ள ஒவ்வொன்றை பற்றியும் நாம் சிந்திக்கிறோம், யோசிக்கிறோம். ஆனா படைத்தவன் சொல்கிறான், நீங்கள் அனைத்தையும் சிந்திப்பதை போல உங்களுடைய உடம்பை பார்த்து நீங்கள் சிந்தியுங்கள். உங்களுடைய உடம்பை பார்த்து நீங்கள் யோசிக்க மாட்டீர்களா? வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். உங்களுடைய உடம்பிலேயே பலவிதமான அத்தாட்சிகளை நாம் வைத்திருக்கிறோம், அதை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? அதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? இந்த உடலை உருவாக்கியவன் சொல்கிறான், மனிதானே இந்த உடலை பார், இந்த உடலில் நாம் மிக பொக்கிசமான மிக அதிர்ச்சியான அத்தாட்சிகளை வைத்திருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, இந்த மனிதனுடைய உருவாக்கம் இதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஃபல்யன்துரில் இன்சானு மிம்ம குலிக். மனிதா நீ சிந்தி, நீ பாரு, நீ எதில் இருந்து படைக்கப்பட்டாய்? நாம் யாரும் தங்கத்தால் படைக்கப்படவில்லை, நாம் யாரும் வெள்ளியால் படைக்கப்படவில்லை, நாம் யாரும் மரகத மாணிக்கத்தால் படைக்கப்படவில்லை. நாம் எல்லோரும் படைக்கப்பட்டது இந்திரிய துளியால். நாங்க எதை வெறுக்கிறோமோ அல்லாஹ் சொல்கிறான், அந்த இந்திரிய துளியால் நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். இந்த இந்திரிய துளியை அல்லாஹ் وَلَقَدْ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقًا فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنْشَأْنَاهُ خَلْقًا آخَرَ. இந்த இந்திரிய துளியை அல்லாஹ் சொல்கிறான், நான் தாயுடைய கற்பத்தில் அதை இரத்த கட்டியாக மாற்றினேன். கொஞ்ச காலத்துக்கு பின்னால் அந்த இரத்த கட்டியை சதை கட்டியாக மாற்றினேன். அந்த சதை கட்டியை நாம் எலும்பு கூட்டாக மாற்றினேன். அதற்கு பின்னால் அந்த எலும்பு கூட்டுக்கு மேலால் நாம் சதையை ஆடையாக அணிவித்தோம், மாமிசத்தை ஆடையாக அணிவித்தோம். பின்பு வேறொரு தோற்றமாக நாங்கள் படைத்தோம், மனிதனாக படைத்தோம். இந்த மனிதனை அல்லாஹ் சொல்கிறான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். மிகவும் நேர்த்தியாக, மிகவும் அழகாக, எந்த குறைபாடும் இல்லாமல் நான் படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எங்களை பார்த்து கேட்கிறான், மனிதா, அலம் நஜ்அல் லஹு ஐனைன், இரண்டு கண்களை உங்களுக்கு நாம் தரவில்லையா? வலிசானன் வ ஷஃபத்தைன், ஒரு நாவையும் இரண்டு உதடையும் நான் தரவில்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல மனிதனுடைய உருவாக்கத்தை பற்றி சொல்கிறான். அனைத்தையும் சொல்லிட்டு படைத்தவன் சொல்கிறான், இந்த ஆதமுடைய மகனை நான் கேவலப்படுத்தவில்லை, ஆதமுடைய பிள்ளைகளை நான் இழிவுபடுத்தவில்லை. وَلَقَدْ كَرَّمْنَا பனீ ஆதம், ஆதமுடைய பிச்சலங்களை நான் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறேன், ஆதமுடைய பிள்ளைகளை நான் சங்கியாக்கி வைத்திருக்கிறேன். கண்ணியமான சகோதரர்களே, இந்த உடம்பில் அல்லாஹ் அழகாக படைத்த இந்த உடம்பில் அல்லாஹ் இரண்டு வகையான உறுப்புகளை வைத்திருக்கிறான். முதலாவது வகையான உறுப்பு தானாக இயங்கக்கூடிய உறுப்புகள், இரண்டாவது வகையான உறுப்பு நாம இயக்கக்கூடிய உறுப்பு. முதலாவது வகையான உறுப்பு தானாக இயங்கக்கூடிய உறுப்பு, உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பு, அது இதயமாக இருக்கலாம், எங்களுடைய கிட்னியாக இருக்கலாம், எங்களுடைய ஈரலாக இருக்கலாம், எதுவும் அல்லாஹ்க்கு மாறு செய்யறது கிடையாது. ஏன்? அது தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நாம இயக்கக்கூடிய சில உறுப்புகளை சக்தி அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த உறுப்பின் மூலமாக நாம் அல்லாஹ்க்கு மாறு செய்கிறோம், அல்லாஹ்வுடைய கட்டளை எல்லை மீறுகிறோம். நாம இயக்கக்கூடிய இந்த கண்ணால் அல்லாஹ்க்கு மாறு செய்கிறோம், நாம இயக்கக்கூடிய இந்த கையால் அல்லாஹ்க்கு மாறு செய்கிறோம், நாம இயக்கக்கூடிய இந்த நாவால் அல்லாஹ்க்கு மாறு செய்கிறோம், இந்த காலால் மாறு செய்கிறோம், இந்த காதால் மாறு செய்கிறோம். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், எந்த மனிதனை நான் சங்கையாக படைத்திருக்கிறேனோ, வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்களையும் ஜின்களையும் பெரிய ஒரு கூட்டத்தை எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் அவர்கள் உறுப்பின் மூலமாக மாறு செய்வதன் மூலமாக நரகத்துக்கென்று ஒதுக்கி வைத்திருக்கிறேன், நரகத்துக்கென்று படைத்து வைத்திருக்கிறேன். காரணம் என்ன? லஹும் குலூபுல் லா யஃப்கஹூன பிஹா, உள்ளத்தால் நல்லதை சிந்திக்க மாட்டார்கள், யோசிக்க மாட்டார்கள். வலஹும் அஅயுனுல் லா யுப்சிரூன பிஹா, பார்வை கொடுத்திருக்கிறோம், அந்த பார்வையால் நல்லதை அவர்கள் பார்க்க மாட்டார்கள். வலஹும் ஆதான், அவர்களுக்கு செவிப்புலனை கொடுத்திருக்கிறோம், அதன் மூலமாக லா யஸ்மஊன பிஹா, நல்லதை அவர்கள் கேட்க மாட்டார்கள். இதன் காரணமாக இவர்கள் யார் தெரியுமா? உலாஇக கல் அன்ஆம், இவர்கள் மனிதர்கள் அல்ல, இவர்கள் கால்நடைகளை போல. உறுப்பின் மூலமாக அல்லாஹ்க்கு மாறு செய்வர்களை அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் மனிதர்கள் அல்ல, நரகத்துக்குரியவர்கள், அவர்கள் கால்நடைகளை போன்ற மிருகங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லோரும் ஈமான் கொண்டிருக்கிறோம். நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் நமக்கு தந்த ஒவ்வொரு அருட்கொடைகளை பற்றியும் விசாரிப்பான். எங்களுடைய வாலிபத்தை விசாரிப்பான், எங்களுக்கு தந்த பணத்தை பற்றி விசாரிப்பான், எங்களுக்கு தந்த வாழ்நாட்கை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான், நாம் குடித்த நீரை தண்ணீரை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான், நான் திருமணம் செய்த என்னுடைய மனைவியை குழந்தைகளை பற்றி விசாரிப்பான், நான் ஹுகூக்குல்லா அவனுடைய கடமைகளை பற்றி விசாரிப்பான், ஹுகூக்குல் இபாத் மனிதர்களுடைய அடியார்களுடைய ஹக்கை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான். இதே போன்று கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு வசனத்தில் சொல்கிறான், இவைகளை மட்டும் நாம் விசாரிப்போம் என்று சொல்லல்ல, இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத் குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. ஒவ்வொரு உறுப்பை பற்றியும் அல்லாஹ் விசாரிப்பான். கண்ணை பற்றி தனியாக விசாரிப்பான், காதை பற்றி தனியாக விசாரிப்பான், கையை பற்றி தனியாக விசாரிப்பான், காலை பற்றி தனியாக விசாரிப்பான். கண்ணியமான சகோதரர்களே, இந்த உடம்பை, இந்த மண்ணால் இந்திரியத்தால் படைக்கப்பட்ட இந்த உடம்பை பாவத்துக்கு நாம் பழக்கிட்டோம், ஆசைக்கு பழக்கிட்டோம், இச்சைக்கு பழக்கிட்டோம், ஆடைகளுக்கு பழக்கிட்டோம், இன்பத்துக்கு பழக்கிருக்கிறோம், உணவுகளுக்கு பழக்கிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, சோம்பலுக்கு பழக்கிருக்கிறோம், அழகுக்கு பழக்கிருக்கிறோம். ஆனா இன்னும் இந்த உடம்பை அல்லாஹுடைய இபாதத்துக்கு பழக்கவில்லை. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுனர்களே, எந்த ஆசைக்காக இந்த உடம்பை நாம் பழக்கினோமோ, உதாரணமாக நானும் இன்னொருவரும் பார்ட்னராக வியாபாரம் செய்கிறோம், பிசினஸ் செய்கிறோம். அவர் எனக்கு தெரியாம அவர் எனக்கு ஒரு அநியாயம் செய்கிறார். நாம் என்ன சொல்வோம்? ஒன்றாக இருந்த சகோதரர், ஒன்றாக இருந்த நண்பன் எனக்கு துரோகியாக மாறிட்டான். நான் திருமணம் செய்த மனைவி எனக்கு தெரியாம வேறொரு தொடர்பை வைத்திருந்தால் நாம் என்ன சொல்லுவோம்? நான் அனைத்தும் செய்து கொடுத்தேன், ஆனா என்ற மனைவி எனக்கு துரோகியாக மாறிட்டால், எனக்கு கீழால் வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப் எனக்கு தெரியாம எனக்கு அநியாயம் செய்தால் நாங்கள் என்ன சொல்லுவோம்? அவன் எனக்கு துரோகியாக மாறிட்டான். நமது வாழ்வில் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்கிறது, எதிரியை மன்னித்தாலும் துரோகியை மன்னிக்க மாட்டோம், எதிரியை மன்னித்தாலும் துரோகம் செய்தவர்களை மன்னிக்க மாட்டோம். ஆச்சரியம் என்ன தெரியுமா? நாம் பிறந்ததில் இருந்து இறக்கும் வரை நம்மோடு இருக்கக்கூடிய இந்த உடல் உறுப்புகள் எல்லாம் மறுமையில் நமக்கு துரோகியாக மாறும், நமக்கு எதிரிகளாக மாறும். நாம் நினைத்திருக்கிறோம் ஆமால் என்ற ஒரு பட்டோலை இருக்கிறது, இது மாத்திரம் தான் எங்களுக்கு சாட்சி சொல்லும். இல்லை இல்லை. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வினர்களே, எந்த உடல் உறுப்புடைய இச்சைக்காக நாங்கள் பாவம் செய்தோமோ அந்த ஒவ்வொரு உறுப்பும் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்க்கு முன்னால் பேசும். பேசக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுப்பான். குர்ஆனில் அல்லாஹ் சூரா நூரில் சொல்லும் போது சொல்கிறான், அந்த உறுப்புகள் பேசும் போது யாரும் பொய்ப்பிக்க முடியாது, யாரும் எதிராக பேச முடியாது. யௌம தஷ்ஹது அலைஹிம் அல்சினதுஹும் வஅய்தீஹிம் வஅர்ஜுலுஹும் பிமா கானூ யஅமலூன். நாளை கோடிக்கணக்கான மக்கள் மஹ்ஷர் மைதானத்தில் இருக்கும் போது அல்லாஹ்வுக்கு முன்னால் இந்த நாவு சாட்சி சொல்லும் மனிதனை பற்றி, யா அல்லாஹ், இந்த நாவால் இந்த மனிதன் இவைகளை எல்லாம் செய்தான் என்ற ஒவ்வொரு பட்டியலையும் நாம் பேச மாட்டோம், இந்த நாவு பேசும். வஅய்தீஹிம், இந்த மனிதனுடைய கை பேசும். வஅர்ஜுலுஹும், மனிதனுடைய கால் பேசும். கண்ணியமான சகோதரர்களே, இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஹத்தா இதா மா ஜாஊஹா ஷஹித அலைஹிம் சம்உஹும் வஅப்சாருஹும் வஜுலூதுஹும். எந்த கண்ணுடைய இன்பத்துக்காக பாவம் செய்தோமோ இந்த கண் அல்லாஹ் கிட்ட பேசும், எந்த காதுடைய இன்பத்துக்காக பாவத்தை கேட்டோமோ இந்த காது அல்லாஹ் கிட்ட பேசும். எந்த தோளுடைய இச்சைக்காக இன்பத்துக்காக பாவத்தில் மூழ்கிறோமோ இந்த தோள்கள் அல்லாஹ் கிட்ட பேசும். கண்ணியமான சகோதரர்களே, நாங்கள் ஒவ்வொரு முறையும் யாசீன் ஓதுறோம். யாசீன ஓதி ஓதி பழகிட்டோம். ஒரு நாள் ஒரு செகண்ட் ஆகுது, அந்த யாசீன் என்ன சொல்லுது என்று யோசிச்சோமா? இந்த யாசீன் சூரா எதை நமக்கு சொல்கிறது? அல்லாஹ் மிகவும் எச்சரிக்கையாக சொல்கிறான், மனிதா, நாளை மறுமையில் அல் யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம், மனிதனுடைய நாவுக்கு பூட்டு போடப்படும். இந்த நாவு ஆரம்பத்தில் பேசாதே. வதுகல்லிமுனா ஐதீஹிம் வதஷது அர்ஜுலுஹும், கால் சாட்சி சொல்லும், கை பேசும். கால் அல்லாஹ் கிட்ட சாட்சி சொல்லும், கை அல்லாஹ் கிட்ட பேசும். இந்த மனிதன் உலகத்தில் எவைகள் எல்லாம் செய்தானோ ஒவ்வொன்றையும் படம் பிடித்து காட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதன் தாங்க முடியாமல், மனிதன் திளைத்து போய் திளைத்து போய், உலகத்தில் நாம் துரோகி என்று சொல்றோமே, உடல் உறுப்பை பார்த்து சொல்லுவான், கண்ணை பார்த்து, நாவை பார்த்து, கையை பார்த்து, காலை பார்த்து, ஒவ்வொரு உறுப்புடைய இன்பத்துக்காக நான் உலகத்தில் பாவம் செய்தேன். ஏ உறுப்புகளே, வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, நீங்கள் ஏன் எங்களுக்கு எதிரிகளாக மாறுறீங்க? தோலே எங்களுக்கு எதிரிகளாக நீங்க ஏன் அல்லாஹ் கிட்ட சாட்சி சொல்றீங்க? ஒவ்வொரு உறுப்பும் அந்த மனிதனை பார்த்து மறுமையில் சொல்லும், வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா காலு அன்தகனல்லாஹ் காலு அன்தகனல்லாஹு அல்லதி அன்தக குல்ல ஷை. நாங்க யாரும் பேசல்ல, முழு உலகத்தில் ஒவ்வொரு பொருளையும் பேச வைத்த அல்லாஹ் எங்களையும் பேச வைத்தார், எங்களையும் உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வைத்தான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மஹ்ஷர் மைதானத்தில் ஒவ்வொருவருடைய உறுப்புகளின் முதல் முதலாக பேசப்படக்கூடிய உறுப்பு என்ன உறுப்பு தெரியுமா? மனிதனுடைய மர்மஸ்தானம் பேசும் என்றார்கள். மனிதனுடைய தொடை பகுதி பேசும் என்றார்கள். அழகாக ஆடை அணிந்திருக்கிறோம், அழகாக இருக்கிறோம், ஆனா உடல் உறுப்பால என்ன பாவம் செய்தோம் என்பதை நானும் நீங்களும் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்வோம். இந்த உறுப்பு அல்லாஹ் கிட்ட பேசும். உலகத்தில் அனுப்பின ஏதோ அழித்து விடலாம், ஏதோ ஒரு சாப்ட்வேர் வச்சு யாரும் எடுக்க முடியாமல் அதை டிலீட் பண்ணிடலாம். ஆனா அல்லாஹுடைய சாப்ட்வேர்ல யாருக்கும் டிலீட் பண்ண முடியாது. அது ஒவ்வொன்றும் பதிவு செய்யப்பட்டுக் கொண்டே இருக்குது. அதை டிலீட் பண்ணணும் என்றால் தௌபாவை தவிர எதன் மூலமாகவும் முடியாது. அதற்கு ஒரே ஒரு தேவை, அதற்கு ஒரே ஒரு வைரஸ் கார்டை அழிப்பதற்கு தேவையான சாப்ட்வேர் தௌபா என்ற சாப்ட்வேர். இதை போட்டாலே ஒழிய வேற எதன் மூலமாகவும் ஒரு போதும் அழிக்க முடியாது. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சோதனை மிக பயங்கரமான ஒரு சோதனை. உடல் உறுப்புகள் நமக்கு எதிராக சாட்சியாக மாறுற கட்டம் இருக்குது. இது மிகவும் பயங்கரமான ஒரு சோதனை. இந்த சோதனையிலிருந்து எங்களுடைய ஒவ்வொரு உறுப்பையும் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த உறுப்புகளை இபாதத்துக்கு பழக்க வேண்டும்.
இந்த ஒவ்வொரு உறுப்பையும் கண்ணை இபாதத்துக்கு பழக்க வேண்டும், கையை இபாதத்துக்கு பழக்க வேண்டும், காலை இபாதத்துக்கு பழக்க வேண்டும், எங்களுடைய நாவை இபாதத்துக்கு பழக்க வேண்டும். நீங்கள் ஆச்சரியமாக யோசிக்கலாம், இந்த ஒவ்வொரு உறுப்பையும் தனித்தனியாக எப்படி இபாதத்துக்கு பழக்கிறது? அதை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கையை எடுத்துக்கொண்டோம் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வலது கையால் கொடுக்கும் தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. யார் வலது கையால் கொடுக்கக்கூடிய ஒரு தர்மம், இந்த தர்மத்தை கையால் கொடுக்கிறாரே, இது கைக்கு கொடுக்கக்கூடிய தர்பியத், கைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இபாதத். நபி அவர்கள் சொன்னார்கள், ஈச்ச பழத்தில் ஒரு துண்டையாவது கொடுத்து நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். கண்ணியமான சகோதரர்களே, வலது கையால் கொடுக்கும் தர்மம் இடது கைக்கு தெரியாதா? அவருக்கு என்ன கிடைக்கும்? நாளை மறுமையில் அர்ஷுடைய நிழலுடைய பகுதியை அல்லாஹ் கொடுப்பான். அதே மாதிரி கண்ணியமான சகோதரர்களே, நபியுடைய வாழ்க்கையில் இருந்த மிக முக்கியமான ஒரு இபாதத்தான் தன்னுடைய வலது கையால் அதிகமாக குர்பான் கொடுப்பார்கள். நாங்கள் வாழ்க்கையில் சில குர்பான்களை ஒதுக்கி இருக்கிறோம். நேர்ச்சைக்கென்று ஒரு குர்பான், உதுகியா ஹஜ்ஜுடைய காலத்தில், அகீகா குழந்தை கிடைத்தால், இதை தவிர வேறொரு உதுகியா கொடுப்பது கிடையாது, வேறொரு அதாவது குர்பான் கொடுப்பது கிடையாது. ஹஜ்ஜுக்கு சென்றால் ஹதி, இதை தவிர. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சுன்னத்தான குர்பான்கள் அடிக்கடி கொடுப்பார்கள், அடிக்கடி ஆடு மாடுகளை அறுப்பார்கள். இது கைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இபாதத், கைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தர்பியத். அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு லேசான அமலை செய்தார், சொன்னார்கள், நாம் செய்யாத அமல், செய்ய விரும்பினாலும் செய்ய கஷ்டமான ஒரு அமல். என்ன அமல் தெரியுமா? தன்னுடைய மனைவிக்கு ஒரு கணவன் ஒரு சாப்பாடை எடுத்து வாயில் ஊற்றி விடுகிறார். அல்லாஹ் தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? இது அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக செய்யும் போது இதற்கும் அல்லாஹ் கூலி கொடுக்கிறான். எங்களோட உள்ளம் விரும்பாது, நான் ஏந்த மனைவிக்கு சாப்பாடு ஊட்டுறதா, இல்ல ஏந்த தாய்க்கு நான் சாப்பாடு ஊட்டுவதை போல் நான் ஏந்த மனைவிக்கும் ஏந்த கையால் சாப்பாடை கொடுப்பேன். அல்லாஹுடைய தூதர் இது கைக்கு தந்த தர்பியத். அதே மாதிரி ஒரு அனாதை குழந்தையை கண்டால் நீங்கள் உங்களுடைய கைகளால் அந்த அனாதை பிள்ளையுடைய தலையை தடாவிக் கொள்ளுங்கள், தலையை நீங்கள் மசஹ் செய்யுங்கள். நீங்கள் அதை செய்வதன் மூலமாக அந்த குழந்தையுடைய தலையில் எத்தனை ரோமங்கள் இருக்கிறதோ அந்த ரோமத்துடைய அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தருவான். இது கைக்கு கொடுக்கக்கூடிய இபாதத். அதே போல கண்ணியமான சகோதரர்களே, நாம் இந்த காலை எதற்கெதற்கோ பழக்கிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, இந்த கால் சில பள்ளிகள்ல ரமலானுடைய காலத்துல குர்ஆன ஓதினா சிலர்களுக்கு நிக்க முடியாது, சத்தம் போடுறாங்க. அன்னை காலம் நாம் சென்ற வருடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கோம், பல பள்ளிகள்ல பிரச்சனைகள் உண்டாகி. என்ன ஹஸ்ரத் நீண்ட சூறாக்கள் ஓதுறாரு. கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். தொழுது முடிஞ்சதுக்கு பின்னால் வெளியில போயிட்டு ஒரு மணித்தியாலம் இருந்து சட் பண்ணி கொண்டிருக்கிறாரு, வெளியில இருந்து ஒரு அவரா அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறாரு, விசாக்காக வேண்டி எம்பசியில போய் ஒரு மணித்தியாலம் நிற்கிறாரு, பிள்ளையுடைய அப்ளிகேஷனுக்காக வேண்டி 2 மணித்தியாலம் நிற்கிறாரு. ஆனா படைத்தவனுக்கு முன்னால் 10 நிமிடம் நிற்பதற்கு கஷ்டமாக இருக்குது.
படைத்தவனுக்கு முன்னால் தொழுகையில் ஒரு 10 நிமிடம் நிற்பதற்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் நபியுடைய ஹிஸ்டரிய வாய் கூசாம பேசுறோம். நபி அவங்க இப்படி தொழுதாங்க, நபி அவங்க அப்படி தொழுதாங்க, நபி அவங்க இப்படி நின்றாங்க. ஆனா எங்களுக்கு செய்ய கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் ஆயிஷா அம்மா சொல்லுறாங்க, நான் இரவு நேரத்தில் என்னுடைய கணவன் ஹபீபை பார்த்தேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால் வீங்கி போயிருக்கிறது, கால் வீங்கி போயிருக்கிறது. ஃபுட்பால் விளையாடி அல்ல, தொழுகையில் நின்று கொண்டு நீண்ட நேரம் நின்றதின் காரணமாக அல்லாஹுடைய தூதருடைய கால் வீங்கி போயிருக்கிறது. காலுக்கு தர்பியத் கொடுத்தார்கள், காலுக்கு இபாதத்தை பழக்கினார்கள். ஒருமுறை ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள், நபிக்கு பின்னால் தொழ ஆசைப்படுகிறார்கள். முதலாவது ரகாத்திலே அல்லாஹுடைய தூதர் சூரா பகராவை ஓதினார்கள். நான் நினைத்தேன் ருக்குவுக்கு போவார்கள் என்று, போகவில்லை. சூரா நிசாவை ஓதினார்கள், ருக்குவுக்கு போவார்கள் என்று எண்ணினேன், போகவில்லை. அதற்கு பின்னால் சூரா ஆல இம்ரான் கிட்டத்தட்ட ஒரு ரகாத்தில் 600 ஆயத்துகளை அல்லாஹுடைய தூதர் ஓதினார்கள். காலுக்கு அல்லாஹுடைய தூதர் இபாதத்தை பழக்கினார்கள். சில இபாதத்துகள் இருக்கு, சில வருடங்கள் சில மாதங்கள். உதாரணமாக தவாப் செய்கிறோம், சஈ செய்கிறோம், இது காலுக்கு கொடுக்கக்கூடிய தர்பியத். ஆனா எல்லா நேரத்திலும் செய்ய முடியாது. அதனால் தான் சில சின்ன சின்ன இபாதாத்துகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லி தந்தார்கள். காலுக்கு கொடுக்கக்கூடிய இபாதாத். ஒருவர் ஒரு நோயாளியை சந்திக்க போறாரு, அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அவருக்கு சுவனம் கட்டாயமாகி விட்டது. அவர் ஒரு நோயாளியை பார்க்க போவதன் மூலமாக. அதே மாதிரி இன்னொரு நபர், இன்னொருவருக்கு தேவை இருக்கிறது, அந்த மனிதனுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக அவர் வீட்டிலிருந்து வெளியில போறாரு. அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, 10 வருஷம் பள்ளியில இஅ்திகாஃப் இருப்பதை விட சிறந்த ஒரு அமல் தான் ஒரு சகோதரருடைய தேவையை பூர்த்தி ஆக்குறது. கண்ணியமான சகோதரர்களே, வுது செய்து விட்டு பள்ளிக்கு வருகிறோம், வுது செய்து விட்டு பள்ளிக்கு வருகிறோம். ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையை அல்லாஹ் தருகிறான், ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு பாவத்தை மன்னிக்கிறான், ஒவ்வொரு எட்டுக்கும் ஒவ்வொரு தரஜாக்களை உயர்த்துகிறான். இதை எல்லாத்தையும் விட ஜும்ஆவுடைய நாள், ஜும்ஆவுடைய நாள் நாங்கள் பழக்கத்துக்கு சில பழக்கங்கள் இருக்குது, பழையவர்களோட மௌத்தாகிட்டு எங்களுக்கு தெரியும், மூத்தவங்க பழையவங்க ஜும்மாவுக்கு அரை மணித்தியாலத்துக்கு முன்னாலேயே சூரா கஹ்ஃப் ஓதுவாங்க, சலவாத் ஓதுவாங்க. ஜும்மாவுக்கு பின்னாலும் 80 சலவாத்துகளை சொல்லிட்டு தான் எழும்பி போவாங்க. ஆனா இன்றைக்கு நிறைய வாலிபர்களை பார்த்தா ஜும்மாவுக்கு கடைசி நேரத்துல ஏதோ அல்லாஹ் பாதுகாக்கணும் ரேஸ் போட்டி வச்சது மாதிரி ஓடி வராங்க. அது கிபிலாவும் தெரியா. ஒவ்வொரு முறையும் நாங்க சொல்லுறோம், வெளி பள்ளியில தொலைவானோம், வெளி பள்ளியில தொழக்கூடிய நிறைய வாலிபர்களை பார்த்தா கிபிலா தெரியா, நஜீஸ்ல தொழுறாங்க. என்ன காரணம்? மார்க்கத்தை படிக்கல, மார்க்கத்தை பெற்றோர்கள் சொல்லி கொடுக்கல, கிபிலாவும் தெரியா, நஜீஸும் தெரியா, தொழுகையுடைய முறையும் தெரியா, ஏதோ அமைப்புல தொழுதுட்டு போறாங்க. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஜும்ஆவுடைய நாள் காலையில குளித்து அழகான ஆடைகளை அணிந்து
www.
www.acmyc.com.
வாகனத்தில் பள்ளிக்கு வராமல், வாகனத்தில், இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வாகனத்தில் பள்ளிக்கு வராமல் ஒருவர் நடந்து பள்ளிக்கு வருகிறார், வந்து இமாமுக்கு முன்னால் உட்கார்ந்திருக்கிறார், பயானை தூங்காமல் சோம்பல் இல்லாமல் உற்சாகத்தோடு கேட்கிறார். என்ன சொன்னார்கள் தெரியுமா அல்லாஹ்வுடைய தூதர்? இவர் பள்ளிக்கு நடந்து வந்த ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு வருடம் நின்று வணங்கின நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒரு வருடம் ஒவ்வொரு எட்டுக்கும் நோன்பு பிடித்த நன்மையை கொடுக்கிறான். இந்த நன்மையுடைய பலனை இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் பார்க்கலாம். அதே மாதிரி காதுக்கு கொடுக்கக்கூடிய தர்பியத் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு நாம நிறைய பேர் இருக்கிறோம், கெட்ட விஷயங்களை கேட்பதின் மூலமாக, கெட்ட விஷயங்களை அதிகமாக பேசுவதன் மூலமாக எங்களோட உள்ளம் எல்லாம் சீல் செய்யப்பட்டுட்டு, எங்களோட உள்ளம் எல்லாம் கரும்புள்ளிகள் நிறைந்து விட்டது. இன்றைக்கு நல்ல விஷயங்கள் கேட்பது மிகவும் குறைவாகிட்டு. இன்னைக்கு வீட்டுல ரேடியோல பயான் போகுது தான், ஆனா ஏதோ சடங்குக்காக அந்த பயான் போகுது. யாருமே உட்கார்ந்து தலையில புடவை போட்டு கேட்கறதல்ல, பயான கேட்டுக்கொண்டு குறைகளை பேசுறாங்க, பயான கேட்டுக்கொண்டு அவதூறு சுமத்துறாங்க. இன்றைக்கு நல்ல விஷயங்கள் கேட்பது எங்களோட வாழ்க்கையில இல்லாம போயிட்டு. ஆனா அல்லாஹுடைய தூதர் நல்ல விஷயங்கள் கேட்காமல் இருப்பவர்கள் யாரு தெரியுமா? நூஹ் நபியிட அந்த வழிகெட்ட சமூகம். ஏனென்றா நூஹ் நபி நல்லவைகளை சொல்லும் போது யஜ்அலூன அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம், அந்த சமூகம் தங்களுடைய கைகளை எடுத்து காதில் வைத்துக் கொண்டார்கள், நல்ல விஷயங்கள் உள்ளத்துக்கு போகாமல் இருப்ப. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் நல்ல விஷயங்களை சொன்னது மட்டுமல்ல, உட்கார்ந்து கேட்டிருக்கிறார்கள். ஒரு நாள் வந்து சொன்னார்கள் உபை இப்னு காபை பார்த்து, உபை இப்னு காப், நீங்க குர்ஆன் ஓதுங்க, நான் கேட்கிறேன். நபி அவங்களுக்கு குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் இன்னொருவரை குர்ஆன் ஓத வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை கேட்டார்கள். இன்னொரு முறை வருகிறார்கள், 7 சஹாபாக்கள் உட்கார்ந்து பள்ளியில ஜிக்ர் செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஜிக்ர் மஜ்லிஸ்ல போய் அல்லாஹ்வுடைய தூதர் உட்கார்ந்து அந்த அஸ்கார்களை தன்னுடைய காதால் கேட்டார்கள். துஃபைலு தௌஸ் ரலியல்லாஹு அன்ஹு நல்லவைகள் கேட்க கூடாது என்பதற்காக மக்கா அவர்களுடைய ஊரிலிருந்து மக்காவுக்கு வரும் போது காதில் பஞ்சை வைத்து வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அவரை அறியாமல் காதில் இருந்த பஞ்சு கீழே விழுகிறது, நல்ல விஷயம் காதுக்குள் போகிறது, குர்ஆன் காதுக்குள் இறங்குது. உடனே அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வந்து, யா ரசூலுல்லாஹ், இந்த வார்த்தைகள் உங்களோட வார்த்தைகள் அல்ல, இது அல்லாஹ்வுடைய வார்த்தை, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட 80 குடும்பத்தை இஸ்லாத்துக்கு எடுத்தார்கள். இப்ப நல்ல விஷயங்களை வைதா குர்அல் குர்ஆன், குர்ஆன் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஉ, காது தாழ்த்து கேளுங்கள். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், ஃபபஷ்ஷிர் இபாத், என்னுடைய அடியார்களுக்கு நன்மாராயம். எப்படிப்பட்டவர்கள்? அல்லதீன யஸ்தமிஊன கவுல், நல்ல விஷயங்களை கேட்டு அவைகளின் நல்லவைகளை எடுத்து பின்பற்றுவார்கள். இப்ப கண்ணியமான சகோதரர்களை, முடியுமான அளவுக்கு நாங்க எங்களோட காதின் மூலமாக குறைஞ்சது ஹேண்ட் ஃப்ரீ அடிச்சு எத்தனையோ பாட்டு கேட்கிறோம், எத்தனையோ வீடியோக்களை கேட்கிறோம். குறைஞ்சது நாங்க எங்களோட காதில் அடிக்கக்கூடிய அந்த ஹேண்ட் ஃப்ரீ மூலமாக அல்லாஹுடைய கலாம் குர்ஆனை போட்டு கேட்கிறது, நல்ல பயான்களை கேட்கிறது, நல்ல ஹதீஸ்களை கேட்கிறது. எங்களோட உள்ளத்துல அல்லாஹ் ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குவான். அதே மாதிரி கண்ணியமான சகோதரர்களே, எங்களோட நாவு மிக பயங்கரமான ஒரு ஆயுதம். நரகத்துக்கு இழுத்து போகக்கூடிய ஆயுதங்களில் மிக பயங்கரமான ஒரு ஃபித்னாக்குரிய ஆயுதம் இந்த நாவு. இந்த நாவுக்கு நாங்கள் பாவத்தை பழக்கியிருக்கிறோம், மற்றவர்களுடைய புறம் பற்றி பேசி பழக்கியிருக்கிறோம், அவதூறை பழக்கியிருக்கிறோம். ஆனா இந்த நாவுகளுக்கு இன்னும் ஜிக்ர பழக்கல்ல. ஜிக்ர் என்பது அது எல்லோருக்கும் சொந்தமான ஒரு அமல். அதிகமாக ஜிக்ர் செய்யக்கூடிய பழக்கத்தை உண்டாக்கணும். ரெண்டு ஹதீஸ் சொல்லுறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, படைத்தவன் சொல்கிறான், அடியான் என்னுடைய உதவியை எதிர்பார்க்கிறானா? அன மஅ அப்தி இதாஹு வதக்கரனி வதஹர்ரகத் பி ஷஃபதா. யாருடைய நாவு என்னுடைய யாபகத்தில் திளைத்துக் கொண்டிருக்குமோ அவனுடன் நான் இருக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, நபியே நான் உங்களோடு இருக்கிறேன். அதே மாதிரி ஜிக்ர் செய்பவர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான். அப்துல்லாஹ் இப்னு புஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், இஸ்லாத்துடைய கட்டளைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒரு இபாதத்தை சொல்லித்தாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லா யஸாலு லிசானுக ரத்பம் மின் திக்ரில்லாஹ், எப்பொழுதும் உன்னுடைய நாவை ஜிக்ரால் நனைத்துக் கொண்டிரு, அதிகமாக ஜிக்ர் செய்து கொண்டிரு. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ். நபி அவர்கள் சொன்னார்கள், கலிமதானி ஹபீபதானி இலர் ரஹ்மான். ரெண்டு வேர்ட் இருக்குது, ரெண்டு கலிமா இருக்குது, அது அல்லாஹ்க்கு ரொம்ப விருப்பம். ஆனா ஹஃபீஃபதானி அலல் லிசான், நாவுக்கு நாக்குக்கு ரொம்ப இலகுவான ஜிக்ர். சகீலதானி ஃபில் மீசான், மீசான் தராசிய கனமாக்கிடும். ரெண்டு கலிமா தான் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த ஜிக்ர் நாவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. அதே மாதிரி முஆத் இப்னு ஜபல் சொல்றாங்க, நான் நபியை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியும் போது கடைசியாக நான் நபி கிட்ட கேட்டேன், யா ரசூலல்லாஹ், நபியை விட்டு நான் பிரிய போகும் கடைசி கட்டம், நான் யமனுக்கு போக போகிறேன். நபியை பார்த்து கேட்டேன், யா ரசூலல்லாஹ், அமல்களில் சிறந்த அமல் எது யா ரசூலல்லாஹ்? அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜை சொல்லல்ல, உம்ராவை சொல்லல்ல, பெரும் பெரும் தர்மங்களை சொல்லல்ல, இலகுவான ஒரு அமலை சொன்னார்கள். முஆத், அன் தமூத வலிசானுக ரத்பம் மின் திக்ரில்லாஹ், நீ மௌத்தாகும் போது ஓண்ட நாவு ஜிக்ரால் நனைந்த நிலையில் மௌத்தாகிது.
ஜம்ஜம் தண்ணியை குடிச்சு நனைஞ்சு மௌத்தாக சொல்லல்ல, ஈச்ச பழத்தை நாக்குல தேக்க வச்சு மௌத்தாக சொல்லல்ல. இன்னைக்கு நாங்க நினைக்கிறோம் கடைசி நேரத்துல ஜம்ஜம் தண்ணியை கொஞ்சம் எடுத்து நாக்க நனைச்சிட்டா சொர்க்கவாதி என்று சொல்லி, ஈச்ச பழத்திற்கு அஜுவ ஈச்ச பழத்திற்கு நாக்குல தேய்ச்சா அவரு சொர்க்கவாதி என்று, அதே மாதிரி ஜைத்தூனையும் அதே மாதிரி தேன் பானியும் கடைசி சக்கராத்துல தேய்ச்சிட்டா ஒரு சொர்க்கவாதி என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. நாக்க நீ நலைக்கோணும் ஜிக்ரால, கடைசி நேரத்தில் உன்னுடைய நாவ ஜிக்ரான நனைத்து மௌத்தாக முஆத், இதுதான் அமல்களில் மிக சிறந்த அமல் என்று சொன்னார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இப்படியான இபாதாத்துகளை எங்களோட உடல்களுக்கு நாங்கள் பயிற்சியை கொடுப்போம் என்று சொன்னா எங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் மிக பெரும் மாற்றங்களை உண்டாக்குவான். இறுதியாக இந்த பயிற்சியை கொடுக்கும் போது எங்களோட உள்ளம் தஸ்கியா, எங்களோட உள்ளம் தூய்மைப்படும். இப்ப இமாம் குர்ஆன் ஓதும் போது வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, இப்ப உடல் பயிற்சிகள் உடலுக்கு இபாதத்தை பழக்கிட்டோம் என்றா இமாம் தொழும் போது எங்களோட காலுக்கு கஷ்டம் விளங்காது, இமாம் குர்ஆன் ஓதும் போது காலுக்கு கஷ்டம் விளங்காது, பள்ளியில தராவி தொழுக்கும் போது காலுக்கு கஷ்டம் விளங்காது. இப்ப ஈமான் உள்ளத்துல கூடிக்கொண்டே இருக்கும். ஏன்? உடலுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறாரு. இன்னமல் முஃமினூன இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ் என்ற வார்த்தை சொன்னா வஜிலத் குலூபுஹும், அவருடைய உள்ளம் நடுங்கும், பயப்படுவாரு. ஏன்? உடலுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறாரு. கண்ணியமான அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு சஹாபாக்களும் உடம்பை இபாதத்துக்கு மட்டும் பழக்கவில்லை, உடல் உறுப்புகளை அல்லாஹுடைய பாதையில் தியாகம் செய்தார்கள். பல சஹாபாக்கள் கையை தியாகம் செய்தார்கள், உடல் சதையை, காலை, கண்களை, ஒவ்வொரு உறுப்புகள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ஈர கொலையை தியாகம் செய்தார்கள். நாம் சொல்கிறோம், எங்களுக்கு அல்ல அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை தரல்ல, முடியுமான அளவுக்கு நாளை மறுமையில் எங்களோட உறுப்புகள் எங்களுக்கு சாட்சியாகுவதை விட்டும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் ரமலான் எங்களை எதிர்நோக்கி வர இருக்கிறது. இப்பொழுதிருந்தே எங்களுடைய உடம்பை இபாதத்துக்கு பழக்கக்கூடிய நல்லவர்களாக அல்லாஹ் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஒவ்வொரு கேட்ட விடயங்களை வாழ்க்கையில் இஹ்லாசோட இஸ்திக்லாசோட இபாதத் செய்யக்கூடிய வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை நம் ஒவ்வொருவருக்கும் இறுதி வரைக்கும் தந்தருள் புரிவானாக.